ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் சீசன் 8 தமிழ் கண்டஸ்டன்ஸோடைய அப்டேட் தான். ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை மறந்துடாதீங்க. ஸோ எதுவுமே நீங்கள் பண்ண மாட்டீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். ஸோ கண்டிப்பாக பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து நாளைக்கு ஜாக்குடைய ஃபேன்ஸ் மீட்டு. ஸோ என்னென்னலாம் வந்து பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் கூட ஒரு ஸ்பெசிஃபிக்காக எல்லா ஃபேன்ஸும் சேர்ந்து ஒரு இடம் வச்சு பண்ணுறாங்கன்னு பார்த்தேன். பட் அதில் ஒரு ஏமாற்றம், அது என்னங்கிறத டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வழக்கம் போல் ஒரு கார்ப்பரேட் தான் வந்து பார்த்திங்கன்னா ஜாக்கோடைய ஃபேன்ஸ் மீட்டும் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அடுத்து முத்து தன்னுடைய விரதத்தை கலைத்து பழைய முத்துவை நம்ம வந்து பார்க்க ஒரு வீடியோ கிடச்சிச்சு, அது நல்லா இருந்தது. அப்புறம் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ரயான் வந்து லேடிஸ் காலேஜுக்கு வந்து போய் பயங்கரமான ஒரு அவருக்கு ஒரு ஃபயர் விட்டாங்க, அது ஒரு பற்றி பேச போகிறோம். அடுத்து பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் ஜாக்லினுக்கு வந்து அசிங்கப்படுத்தப்பட்டார்களா அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம ஒரு டாப்பிக்கில் பார்க்க போகிறோம். அடுத்து அருண் அர்ச்சனா கலாட்டாவில் ஒரு ஃபேன்ஸ் மீட் வந்திருக்கு, ஸோ அதை பற்றியும் பேச போகிறோம். அதில் ராணா ஒரு பங்களிப்பு. அப்புறம் சௌந்தர்யா மனதார ராணுவுக்கு வந்து ஒரு நெகிழ்வான ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க, அது என்னன்னு பார்க்க போகிறோம். அப்புறம் தீபக் அண்ட் சிவரஞ்சனி அவங்களுடைய இன்டர்வியூ, அது ஒரு சின்ன கான்ட்ரவர்சி வந்து பில்ட் ஆயிருக்கு, அது என்ன அப்படிங்கிறத பற்றியும் பேச போகிறோம். ஸோ இவ்வளோ டாப்பிக்கு. ஸோ இப்போ நம்ம ஒன்று ஒன்றா வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாக்லினுடைய ஃபேன்ஸ் ஃபெஸ்டிவல் எங்கே நடக்குது அப்படின்னா கிண்டியில், எங்கே ஒரு கார்ப்பரேட் ஆஃபீஸு பிஹைண்ட் வுட்ஸு. அட பாவிகளா, மொதல் வந்து இவங்க கொடுத்த பில்டப் வந்து பார்த்தோன்னா நம்ம மும்தாஸு விக்ரமன் அந்த லெவலுக்கு வந்து தனியாக எவனோ ஒருத்தன் வந்து விழா எடுத்து வேறு லெவலில் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி நினச்சோம். பட் வந்து இப்போ கார்ப்பரேட்டில் அவனுடைய வியூஸ்க்காக வந்து பார்த்திங்கன்னா மக்களை வந்து திருப்பி அப்படியே கூப்பிட்டு வச்சு அடிக்கிற ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைசி ஜாக்லின் வந்து போகிறாங்க. அவங்களுடைய ஃபேன்ஸால் அதை கான்ட்ரிபியூட் பண்ண முடியலையா இல்லை என்னன்னு தெரியல, கடைசியில் பிளான் சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ எப்படி சௌந்தர்யாவுக்கு நடந்ததோ, எப்படி தீபக்கு நடந்ததோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாக்லினுக்கும் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ அருண் நடந்துட்டு இருக்குல்ல அந்த மாதிரி தான். ஸோ கூப்பிட்டு வச்சு யார் யார் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வர வச்சு அப்படியே ஜாலியாக மஞ்சரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுடைய ஃபேவரட் முத்துக்குமரன் கூட சான்ஸ் இருக்குது. பட் முத்துக்குமரன் துபாயில் இருக்கணும் வரமாட்டார் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த ஒரு பேட்டர்னில் தான் வந்து நடத்த போகுது. ஸோ அதுதான் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. என்னடா அது இவ்வளோ தூரம் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு ஃபேன்ஸ் மீட்டு, ஸோ அது வந்து இவ்வளவு வழக்கம் போல் 10ஓட 11ஆ போகுது அப்படின்ற மாதிரி. That's okay, but என்ன பண்ணுறது, ஒரு வழி இல்லை, நடந்து தான் ஆகணும் அப்படிங்கிறதா. ஸோ நாளைக்கு போய் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பார்க்கலாம். ஃப்ரீ பாசஸ் தாங்க. ஸோ சும்மா போயிட்டு நம்ம வந்து அதுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. ஸ்ட்ரைட்டாக போங்க, மெயின் ரோட்ஸ் ஆஃபீஸ் தெரியுமா, கிண்டியில் ஸ்ட்ரைட்டாக போய் உட்காந்து நீங்கள் பாட்டு மஜா பண்ணலாம் அப்படிங்கிறது தான். சரியா? இது ஒன்று. அடுத்து இன்னைக்கு ஜாக்லின் வந்து பார்த்தீங்கன்னா சத்யா மொபைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மொபைல் கடை, அது ஒரு லான்ச், ஒரு மொபைல் லான்ச் பண்ணியிருக்காங்க போல, அதுக்காக அவங்க போயிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு செலிப்ரேஷன்ஸு ஸ்டில்ஸ்லாம் வந்து வந்துச்சு, நல்லா இருந்தது. அடுத்து முத்து அவர்களுடைய விரதம். அதாவது முத்துக்கு ஃபேவரே வந்து ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று வந்து கரண்ட் பாலிடிக்ஸை பற்றி கிண்டி கிழங்கெடுப்பார். இன்னொன்று நல்லா சாப்பாடை போட்டு குழம்பு ஊற்றி அருமையாக அவருடைய ஒரு ருசியில் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து விவரிப்பார். இந்த ரெண்டு விஷயம் வந்து அவருக்கு வந்து பயங்கரமான ப்ளஸ்ஸு. ஸோ அதை வந்து இப்போ ரொம்ப அழகாக டினோட் பண்ணி பண்ணது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த வீடியோ வழக்கம் போல் கறி அப்படியே பாரு எல்லாம் ஆட்டு கறிங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசும்பொழுது அவருடைய அந்த மண் வாசனை நமக்கு வந்து நல்லா அற்புதமாக இருந்தது. So back to Muthukumaran videos தான். பட் அதுவும் ஒரு 10 நாள் முன்னாடி எடுத்ததுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து போஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ துபாயில் முத்துக்குமரன் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஆதரவற்ற குழந்தைகள்கிட்ட போய் பேசுகிறதா இருக்கட்டும், அவருடைய சோஷியல் சர்வீஸ் நிறையா நிகழ்ச்சிகளில் பங்கெடுத்து ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் துபாயில் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஒன்று. அடுத்து ரயான் ஒரு உமன்ஸ் காலேஜில் போயிட்டு சும்மா ரெஸ்பான்ஸு அனல் பறந்துடுச்சு. இந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ரயான் வந்தோடனே ஆன கத்துறாங்க. ஏன்னா ரயானுக்கு எப்பயுமே ஸ்பேஸ்லேயே வந்து ஃபுல்லாக கேர்ள்ஸ் தான் இருந்தது. ஸோ அந்தளவுக்கு வந்து பெண்கள் மனதை வந்து பார்த்திங்கன்னா கவி விட்டான் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இன்றைக்கும் வந்து பயங்கர ஒரு ரெஸ்பான்ஸு ரயானுக்கு. ஸோ அற்புதமாக இருந்தது அந்த ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது சும்மா அரங்கம் அதிர்ந்தது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அடுத்து பிக் பாஸ் கொண்டாட்டம், அதில் ஒன்றும் இல்லை கீழே போட்டுரு அப்படின்ற மாதிரி ஒன்றுமே கவர் ஆகலை அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ ரஞ்சித்துக்கு, சுனிதாக்கு, இந்த மாதிரி யாரெல்லாம் விஜய் டிவியில் இருந்தாங்க அவங்களெல்லாம் தூக்கி பட்டம் கொடுத்து பண்ணியிருக்காங்க, கௌரவிச்சிருக்காங்க. டேய் பிக் பாஸில் விளையாண்டதுக்கு ஏதாவது கொடுங்கடா அப்படின்னா விஜய் டிவியில் ஒரு நாள் குப்பை கொட்டினதுக்கு வந்து தூக்கி கொடுத்துட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது எல்லாரும் கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஜாக்லின் அசிங்கப்படுத்திட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கான குறும்படம் ஒழுங்காக போடல ஃபினாலேயில். அடுத்து இப்பயும் வந்து சோஃபா கேங் பற்றி பேசல, கோஃபா கேங்கை பற்றி பேசல, எதை பற்றியும் பேசல. டேய் நீங்கள் இல்லைன்னா என்னடா, ஜாக் அண்ட் ஜில்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குடா எங்களுடைய இதில், அதில் முத்து, மஞ்சரி, ஜாக்லின் எல்லாரும் 3 பேர் சேர்ந்து பேசுனது அதெல்லாம் வந்து வைரல் ஆயிருச்சு. ஸோ மேபி பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் ஒன்றும் இல்லைனா கூட இதில் வந்து ஃபுல் வீடியோ வந்து கண்டிப்பாக இறங்கும். அப்போ வந்து நம்ம ஜாலியாக பண்ணிக்கலாம். எதுக்கு வந்து தேவையில்லாமல் நம்ம போய் பிக் பாஸ் கொண்டாட்டத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அசிங்கப்படுத்திக்க பாருங்கடா, நான் அங்கே போய் பார்த்துருோம்டா அப்படின்ற மாதிரி வந்து இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து அருண் அர்ச்சனாவுடைய ஃபேன்ஸ் மீட்டு. அருணுக்கு 2 ஃபேன்ஸ் மீட்டுங்க, என்னடா அது அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ வெரி குட்டு தான். ஆனால் இருந்தாலும் பேசுறதே ரிப்பீட் ஆகிட்டு இருக்கு. அருண் எதுவும் பெருசாக பேச மாட்டேன், ரொம்ப ஷட்டில் தான் ஹேண்டில் பண்ணுறாரு. அர்ச்சனா உள்ளே கூப்பிட்டு வந்து கொஞ்சம் அப்படியே லவ் ரொமான்ஸு மாலை மாற்றிக்கிட்டாங்க, அந்த மாதிரிலாம் பயங்கரமாக பண்ணிட்டு நீ என்னை பார்க்கல, இல்லை என்னோட நீ பெட்டரான கேர்ள் கிடச்சா நீ போவியாங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்டு இந்த மாதிரி ரொம்ப ஓப்பனாக அவங்களுடைய அந்த கான்வர்சேஷன் வந்து இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அருண் அர்ச்சனா அந்த பேரே வந்து ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அருண் வந்து கொஞ்சம் முப்புன்னு ஆயிருக்காப்புல பிக் பாஸில் ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி சிதைஞ்சு போயிருந்தாப்புல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம், அதாவது விஜய் சேதுபதி இல்லை அப்படின்னா அருண் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முத்து அண்ட் அருண் கடைசி ஃபைனல் ஸ்டேஜில் வந்து நின்றுப்பாங்க அப்படிங்கிறது நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நம்ம அருணை பற்றி பேசவே இல்லை. அவருடைய பங்களிப்பு இந்த கேமுக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம பேசி தான். நான் மெயினாக மறந்துட்டேன். ஆக்சுவலாக எல்லார பற்றியும் பேசினேன், அருணை பற்றி பேச மறந்துட்டேன். அருண் வந்து மொதல் ஒரு 2-3 வாரம் ஷட்டிலாக இருந்துட்டு அடுத்து கடைசி அவர் ஒயில்டு கார்டு உள்ளே வந்து அவருடைய கேம் அப்படி தூக்கி போய் முத்துவை போட்டு அடிச்சு வாடா பார்ப்போம் அப்படின்ற மாதிரி இழுத்து போட்டு அடிச்சுன்னு விஜய் சேதுபதி அவரை போட்டு அடித்தவனே அவர் அப்படியே அமைதியானவர் தான். அதுக்கடுத்து கேம் அப்படியே படுத்துருச்சு அருணுக்கு. அடுத்து இருந்தால் போதும்டா, இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போவோம்டா, இருந்தால் ஊருக்கு இல்லாட்டி சாமிக்கிட்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வந்து இருந்தால் ஊருக்கு இல்லாட்டி சாமிக்குன்ற மாதிரி சொல்லிட்டு ஒரே ஓட்டம் வந்து ஓடிட்டாப்புல. அவருடைய பங்களிப்பு அப்படிங்கிறது கேமில் ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஏன்னா அவர் டாஸ்காக இருக்கட்டும், அவருடைய பங்களிப்பு அப்படிங்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. ஆனால் என்னென்னா சில விஷயங்கள் வந்து வேணும்னே கொஞ்சம் பண்ணுறது கொஞ்சம் மக்களுக்கு வந்து பிடிக்காம அவரை தூக்கிட்டாங்க அப்படிங்கிற. மற்றபடி இஸ் ஒரு good gamer, is a good Bigg Boss gamer அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக சொல்லிக்கிறேன். ஓகேவா? ஸோ இதுதான். அதில் அந்த ஃபேன்ஸ் மீட்டில் கூட ராணவ் வந்து ஒரு டான்ஸ் ஆடிட்டு இருந்தார் அருணுக்காக வந்து, ரொம்ப அற்புதமாக இருந்தது பார்க்குறப்ப. ஸோ இதெல்லாம் வந்து அருண் என்ன பண்ணார் அந்த பிக் பாஸ் வீட்டிலங்கிறத நான் மறந்துட்டேன். யாரையும் மறந்துட்டேன் என்ன அருண் மறந்துருக்கேன் கடைசி. இதுதான் அருண் பண்ண விஷயம். அடுத்து சௌந்தர்யா ரணவுக்கு வந்து ஒரு சாரி கேட்டிருக்காங்க. உள்ளே இருந்தப்போ ஒரு வெளியே இருந்து எவனோ தெரியாதவங்க கூட கீழே விழுந்தாலும் நம்ம வந்து போய் தூக்கி விடுவோம், ஆனால் உள்ளே இருந்துகிட்டே நான் நடிக்கிறேன் நடிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன், எவ்வளோ கேவலமாக நான் இருந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப மனதார வந்து வருத்தப்பட்டிருக்காங்க. ராணவிட்டே ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து வந்து தீபக் அண்ட் சிவரஞ்சனி, நீங்கள் பார்த்துருப்பீங்க. தீபக் ஒய்ஃபும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அதில் அருணை பற்றியும் சௌந்தர்யா பற்றியும் கொஞ்சம் டவுன் பண்ணுற மாதிரி திருப்பி ஒரு கான்ட்ரவர்சி ஹைப் பண்ணுறதுக்காக பண்ணியிருக்காங்க. பெங்களூர்ஸ்லேருந்து கொஞ்சம் கேவலமாக தான் இருந்தது. பட் இருந்தாலும் தீபக் கிட்ட போய் சௌந்தர்யா போய் டக்குன்னு அந்த பிடிச்சது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நமக்கே ஒரு ஆக்வர்டாக இருந்தது. திடீர்னு போயிட்டு ஒரு இதே இது பொண்ணு பிடிச்சா நமக்கு வந்து நம்மளே பேசியிருந்தோம் அந்த பாயிண்ட் வந்து வச்சாங்க. பட் சௌந்தர்யா அந்த எண்ணத்தில் தொடலை அப்படின்னா கூட விஷால் வந்து சௌந்தர்யாவை பற்றி விவரிக்கும் பொழுது தீபக் அங்கே ஆன்னு வாயை பொளந்து தான் இருந்தார். அப்போ வந்து சிவரஞ்சனி வந்து கேட்டிருக்கலாம், ஏமா விஷாலை சௌந்தர்யா பற்றி கேளாமல் பேசுகிறான், அவங்க புருஷன் என்ன பண்ணான்னு கேட்டிருக்கலாம்ல. அப்படி ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. இவ்வளோ வேல்டாக பேசுகிறவங்க அந்த ஒரு பாயிண்ட் வைக்கணும்ல, அது ஒன்று. அப்புறம் வந்து நீ என்ன ட்ரெண்டிங் ஹீரோவாடா அப்படின்ற மாதிரி அருண் வந்து பேசியிருப்பார்ல, நான்லாம் ட்ரெண்டிங்கில் இருந்தேன் அவரெல்லாம் என்னையா அப்படின்ற மாதிரிலாம், யாரா நீ அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோமாளின்ற மாதிரி ஒரு டோனில் பேசியிருக்காங்க. அது கொஞ்சம் கீழே மக்கள் கொஞ்சம் அவர்ஷன் காட்டியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதில் தீபக் அங்கேயே எச்சரிச்சார், அம்மா கீழே கமெண்ட்ஸுன்னாரு. பட் அதை புரிஞ்சிக்காமல் அவங்களும் வந்து வந்து நாலு வார்த்தையை விட்டாங்க. அது வந்து கொஞ்சம் பேக் ஃபயர் ஆகி கமெண்ட்ஸில் கொஞ்சம் அவங்களுடைய ஒய்ஃப் வந்து கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ தீபக் சொன்ன மாதிரியே உசாரு ஐயா உசாரு அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்தா கூட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேசாமல் பண்ணதுக்கு ரிப்பீட் வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா எல்லாரும் வந்து ரொம்ப ஷட்டிலாக போயிட்டாங்க அந்த சீசனில், டாக்ஸிக்கே இல்லாமல் திருப்பியும் வந்துட்டு இவங்க அதை கிளறினது அப்படிங்கிறது சௌந்தர்யா ஃபேன்ஸ் ஒரு பக்கம் வந்து காண்டாயிட்டாங்க, இன்னொரு பக்கம் வந்து அருணுடைய ஃபேன்ஸும் வந்து காண்டாயிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் good bye, thank you guys.